வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் பலம் பொருந்திய கட்சியாக கூட்டணியாக திமுக இருக்கிறாங்க. அதில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சி இதுபோல் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு வெற்றி கூட்டணியாக திமுக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், இதை தவிர அந்த அதிமுகவில் கூட்டணிக்குள்ளே இன்னும் ஒரு சரியான ஒரு தெளிவான முடிவு அவங்களால எட்டப்பட முடியல. ஒரு தொய்வான நிலையும் ஒரு இழுபறியான நிலையும் அதிமுகவில் இருந்துக்கிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து ஏன் வெளியே வந்தார், ஏன் அங்கிருந்து பிரிஞ்சு வந்தார், 6 மாத காலமாக பாஜகவுக்கு எதிர்த்து குரல் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவான ஒரு விஷயம் வந்து இங்கே தெரியுது. காரணம் என்னென்னா, பாஜகவிற்கும் அதிமுகவுக்கும் எந்த கொள்கை வேறுபாடோ இல்லை வந்து அவங்களுக்குள்ள எடப்பாடிக்கும் மோடிக்கும் உள்ள கருத்து வேறுபாடு காரணமாக பாஜகவில் வந்து எடப்பாடி வெளியே வரல. இதுதான் உண்மை. காரணம் என்னென்னா, இப்போ சென்ற ஆண்டில் ஆட்சி செய்கிற போது, சென்ற காலத்தில் ஆட்சி செய்கிற போது 4.5 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்மாக இருந்த பொழுது மத்திய அரசிலிருந்து பாஜக தான் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, இணக்கமாக இருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு நல்லிணக்கத்தோட பாஜக அதிமுக இருந்தாங்க. அந்த சூழலில் ஏன் இப்போது பாஜகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விலகி வெளியே வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து தெள்ள தெளிவாக இருக்கிறது. பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை, அந்த ஒரு நபரால் தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவிலிருந்து வெளியே வருவதற்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு தற்போது சொல்லப்படுறாங்க. காரணம் என்னென்னா, அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுறது, அவருடைய செயல்பாடுகள், ரூல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. காரணம் என்னென்னா, அதிமுக வந்து ஒரு பலம் வாய்ந்த தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது, ஒரு அதிமுகவுக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கிறது, பெரிய கட்சிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிற இந்த சூழலில் அண்ணாமலைங்கிறது அரசியலுக்கு எப்போ வந்தார்? இப்போ வந்துட்டு அவர் வந்து எல்லாரையும் ரூல் பண்ணுறது, ஒரு அவர் பேச்சு, நடவடிக்கை இதெல்லாம் வந்து எடப்பாடிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இந்த காரணத்தினால தான் பாஜகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்தார் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து திமுகவை சாடுறது, ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவே சாடக்கூடிய ஒரு சூழலையும் அண்ணாமலை வந்து ஏற்படுத்தினார். இதனால் எடப்பாடி வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ இந்த சூழலில் தான் வேணாங்க, இதுக்கு மேலே வந்து பாஜகவில் இருந்தோம்னா அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கணும், அப்படி தூக்கணும் நான் பாஜகவில் கூட்டணி வைக்குவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு என்ன தெரியல. ஏன்னா அப்படி தான் இருக்கும். காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு பாஜக தலைவராக வேற யாராவது போடலாமா, ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ளவங்க, பேசுகிறவங்க, மக்கள் மத்தியில் கொண்டு போகிற அளவுக்கு வேறு யாராவது இருக்கிறாங்களான்னு பாஜக தேடினா கூட வேறு யாரும் தற்போதைக்கு கிடைக்கல. ஏன்னா தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் அண்ணாமலையை மாற்றவும் முடியாது, தலைவர் பொறுப்பை தூக்கிட்டு வேற ஒருத்தரை போடவும் முடியாது. தற்போதைக்கு அண்ணாமலை இருந்தே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் பாஜக அண்ணாமலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அண்ணாமலை வந்து நடைப்பயணம் அது இதுன்னு சொல்லிட்டு என் மண் என் மக்களுங்கிற பாத யாத்திரை போறாரு, மக்கள் மத்தியில் செல்வாக்கை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த சூழலில் அதிமுகவுக்காக அண்ணாமலை வந்து நாங்கள் நீக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக தெளிவாக பாஜக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அதிமுக வந்து பாஜகவிலிருந்து பிரிந்து போனால் கூட நான் தோத்தா நாடாளுமன்றத்தில் தோத்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் பாஜக கூட்டணியை வைக்க மாட்டேங்க. இதனால் தமிழ்நாட்டில் வந்து திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, நான் இங்கே பாஜக கூட்டணி இல்லை, நான் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நான் பார்த்துக்கிறேன், அந்த நேரத்தில் பாஜக கூட்டணி வைக்கிறேன்னா இல்லை வேறு யாரோட கூட்டணி வைக்கிறேன்னா அந்த அப்போ பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நான் பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக இருக்கிறாரு. ஏன் அண்ணாமலை கண்டு ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி கதறாரு, ஏன் ஓடுறாரு ஒளிறாருன்னு தெரியல அப்படின்னு பார்த்தா இதுதான் காரணமாக இருக்கிறது. ஸோ பாஜகவில் அண்ணாமலை கண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓடுறாரு அப்படின்னா அவர் பேச்சு, அவருடைய நடவடிக்கை, கொள்கை வேறுபாட்டில் பல்வேறு சிக்கல்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா பாஜகவுக்கும் அதிமுக எந்த கொள்கை வேறுபாடு கிடையாது. ஏன்னா இப்போ சென்ற காலங்களில் இணக்கமாக இருந்தவர்கள் பிரிந்து இப்போ தற்போது பிரிந்து இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா அண்ணாமலை மட்டும்தான் காரணம் அப்படின்னு எடப்பாடி தரப்பில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பாஜகவின் கதவை திறந்தே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதிமுக சார்பாக டி ஜெயக்குமார் என்ன சொல்கிறாரு, அதிமுக கதவை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன்னு இவர் சொல்கிறாரு. ஒரு பக்கம் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் முடக்குவோம், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி எந்த சின்னத்தில் தேர்தலில் நிற்பார் பார்க்கலாம் அப்படின்னு சவால் விடுற வகையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருந்து, மோடியோட இணக்கமாக இருந்து, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட இணக்கமாக இருந்து என்ன பண்ணுறாருன்னா இரட்டை இலையை முடக்குவதற்கு உண்டான பிளானை வந்து ஓ பன்னீர்செல்வம் செய்கிறாரு. இந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் ஓ பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் ஒரு அவமானமோ அசிங்கமோ ஒரு கௌரவ பிரச்சனை கிடையாது, அது எடப்பாடிக்கும் தான் வரும். இது வந்து ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கும், ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய அவமானமும் அசிங்கமும் தான். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஓபிஎஸ் இதை தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாராங்கிற மிகப்பெரிய குழப்பமும் அதிமுக தொண்டர் மத்தியில் இருக்கு. அந்த அதிமுகவினுடைய கொடியை வந்து சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு எடப்பாடி வந்து ஓபிஎஸ்ஸை நீக்கினார். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில் தான் என்ன பண்ணுறாரு ஓபிஎஸ், நான் வந்து இரட்டை இலை சின்னத்தை முடக்குவேன் அப்படின்னு ஒரு, ஏன்னா இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. அந்த வழக்கு மீண்டும் தோண்டி எடுத்தோம்னா வருகிற தேர்தலில் அந்த சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த முடியாதுங்கிறதுனால தான் ஒரு ட்விஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதையெல்லாம் தெரிந்துதான் சாதுரியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காய் நகர்த்துறாரு. பாமக வந்து அதிமுக கூட்டணி வைக்கலான்னா எந்த அதிமுக பக்கம் போனாலும் சரி, பாஜக பக்கம் போனாலும் பாமக வந்து திட்டவட்டமான ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அதாவது அவர் மந்திரி பதவி, மத்திய அரசுல மந்திரி பதவி வேணும் பாமகவுக்கு, இதுதான் முக்கியம். அதாவது 8லேருந்து 9 தொகுதி மக்களவை தொகுதியும் ஒரு மந்திரி பதவியும் பாஜக எதிர்பார்க்கிறது. இதை வந்து எந்த கட்சி எந்த கூட்டணி கொடுக்குறாங்களோ அந்த கூட்டணிக்குள்ளே போவாங்க. அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி. இதே நேரத்தில் தேமுதிகவும் ஒரு தெளிவான முடிவு அவங்க இருக்கிறாங்களா இல்லை குழப்ப நிலையில் இருக்கிறாங்களாங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் ஒரு சூழலில் இருக்கிறாங்க. 14+1 கேட்குறாங்க. இது வந்து எந்த கட்சி கூட்டணியும் சாத்தியம் இல்லைங்கிறது திட்டவட்டமாக தெரியுது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதுரியமாக அரசியல் காய் நகரத்தில் செய்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நான் தோத்தாலும் பரவாயில்ல, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் பாஜகவுடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். பாமக, தேமுதிக, அதிமுக கூட்டணி இணையுமா இணையாதா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.